الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: الوحدة خير من جليس السوء، أو كما قال عليه الصلاة والتسليم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹதரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜுமுஆ உடைய நாளிலே இங்கு வீற்றிருக்கிற நம் எல்பேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாகுக. ஆமீன். அன்பானவர்களே, ஜனவரி மாதத்தினுடைய பனிரெண்டாம் நாளை, அதாவது இன்றைய தினத்தை தேசிய இளைஞர்கள் தினமாக ஒவ்வொரு ஆண்டும் கடைபிடிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. ஒரு சமுதாயத்தினுடைய வளர்ச்சி, ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றம், ஒரு சமூகத்தினுடைய அடுத்த கட்ட இலக்கு என்பது அதை தீர்மானிக்கிற மிகப்பெரிய ஆற்றலை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இளைஞர்களுக்கு வழங்கியிருக்கிறார்.
இன்றைய இளைஞர்கள் நாளைய எதிர்கால தலைவர்கள் என்று சொல்லப்படுகிற அளவிற்கு இளைஞர்களிடத்திலே ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அபாரமான ஒரு ஆற்றலை, ஒரு பலத்தை அவர்களின் மூலமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு சகோதர சமயத்தை சார்ந்த ஒரு அறிஞர் சொன்னார், நூறு இளைஞர்களை என்னிடத்திலே கொடுங்கள், இந்த தேசத்தை நான் வல்லரசாக மாற்றி காட்டுகிறேன் என்று சொன்னார். நாம் அறிந்த செய்திதான். அப்படியானால் ஒரு தேசத்தை கட்டமைக்கிற, ஒரு சமூகத்தை முன்னேற்ற பாதையிலே கொண்டு செல்கிற, ஒரு சமூகத்தை வளர்ச்சி பாதையிலே கொண்டு செல்கிற மிகப்பெரிய பலம் என்பது இளைஞர்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறார். நாமும் ஒரு காலத்தில் இளைஞர்களாக இருந்தவர்கள்தான். ரப்புல் ஆலமீன் அடுத்தடுத்த ஜெனரேஷனை, அடுத்தடுத்த தலைமுறையை வருகிற போது அவர்களுக்கென்று ஒரு துடிப்பை கொடுக்கிறார், அவர்களுக்கென்று ஒரு பிடிப்பை கொடுக்கிறார், அவர்களுக்கென்று ஒரு ஆற்றலை தன் மூலமாக அல்லாஹ் வழங்கி கொண்டிருக்கிறார். இப்படியாக அந்த இளைஞர்கள் எல்லோருமாக சேர்ந்து ஒரு காரியத்தை நாம் சாதிக்க வேண்டும், நாம் இதை எடுத்து நடத்தி முடிக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் இறைவனுடைய உதவி கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டு. காரணம், ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதைத்தான் எதிர்பார்க்கிறான். இன்றைக்கு உலகத்திலே இளைஞர்கள் நிறைய இருக்கிறோம். இந்த இளைஞர்கள் எல்லாம் நாம் சார்ந்திருக்கிற, நாம் சிந்திக்கிற அந்த சிந்தனைகள் அனைத்தும் சரியான முறையிலே களப்பணியாற்றி அதை செயல் வடிவம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் சாதாரணமான ஒரு தனி இளைஞனால் அது கண்டிப்பாக முடியாது, சாத்தியமற்று போகும். அப்படியானால் அந்த ஒரு இளைஞனுக்கு நண்பனாக அமைகிறவன் நல்லவனாக அமைய வேண்டும், சிறந்தவனாக அமைய வேண்டும், தெளிவான சிந்தனை உள்ளவனாக இருக்க வேண்டும். அவனுடைய நல்லது தீமைகளை சுட்டி காட்டுகிற நண்பனாக ஒரு இளைஞனுக்கு இன்னொரு இளைஞன் நண்பனாக, நேசனாக, நட்பாக அவன் அமைந்து விட்டால் இதே போன்று ஒரு பத்து இளைஞர்கள், பத்து நண்பர்கள் ஒன்று சேருகிற போது அந்த ஒவ்வொரு இளைஞர்களுடைய ஆற்றலும் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து மிகப்பெரிய பலனை அங்கே எதிர்பார்க்க முடியும்.
இன்றைக்கு உலகத்திலே பெற்றோர்கள் இல்லாத மனிதரை நாம் பார்த்திருக்கிறோம், உறவினர்கள் இல்லாத மனிதர்களை பார்க்கிறோம், ஏன் கல்வி அறிவு இல்லாத மனிதர்களை பார்க்கிறோம். நண்பன் இல்லை என்று சொல்லுகிற ஒரு மனிதனை காட்ட முடியுமா? எங்கு சென்று பார்த்தாலும் இதுதான் கதி. உறவினர்களோ பெற்றோர்களோ கல்வி அறிவோ யாருக்கும் இல்லாத மனிதர்களை காண்பது அரிது, அதிகம் பார்க்கலாம். ஆனால் நண்பன் இந்த மனிதனுக்கு இல்லை, இவனுக்கு நண்பர்கள் யாரும் இல்லை, இவன் தனியாகவே இருப்பான் என்று சொல்லுகிற மனிதர்களை விரல் விட்டு எண்ணுகிற அளவிலே தான் இருக்கிறார்கள். அப்படியானால் என்ன புரிகிறது? உலகத்தில் இருக்கிற எல்லோரும் யாரோ ஒரு மனிதர்களோடு நட்பிலே இருக்கிறோம், தொடர்பிலே இருக்கிறோம், அவர்களை நெருங்கி இருக்கிறோம், அவர்களுடைய அண்மி இருக்கிறோம் என்பதுதான் பொருள். இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? பெற்றோர்கள்ட்ட கூட சில செய்திகளை சொல்ல முடியாது, உறவினர்கள்ட்ட கூட சில விஷயங்களை விரைவு விரிவாக பேச முடியாது. ஆனால் நண்பர்கள் அப்படி அல்ல. எல்லாவற்றையும் மனம் விட்டு ஆரம்பம் முதல் இறுதி வரை அவனுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அவனுக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு அங்காசைவுகளையும் அவன் பெற்றோர்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதை விட, உறவினர்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதை விட நண்பர்களிடத்திலே தான் ஏ டு செட் அனைத்தையும் அவன் பகிர்ந்து கொள்கிறான். அப்படியானால் நாம் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம் என்று சொன்னால் நாம் சரியாக இருக்கிறோம். நாம் யாரை தேர்ந்தெடுக்கிறோமோ, நண்பனாக ஆக்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த மனிதரையும் சிறந்தவனாக தேர்வு செய்ய வேண்டும். சிறந்த நண்பராக நாம் நாம் தேர்வு செய்துவிட்டால் அந்த இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக ஒன்று சேர்கிற போது அது மிகப்பெரிய பலனை நம் சமூகத்திற்கும் தரும், நமக்கும் தரும் என்பதிலே மாற்று கருத்துக்கே இடமில்லை. நட்பை பொறுத்தளவிற்கு ஒரு சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்கு இளைஞர்களுடைய பங்களிப்பு அத்தியாவசியமாக இருக்கிறது என்கிற போது அந்த இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக ஒன்று சேருவதற்கு நட்பு என்கிற ஒரு இணைப்பு அங்கே தேவைப்படுகிறது. நட்பை மூன்று விதமாக நமக்கு சொல்லப்படுகிறது. ஒரு மனிதர் இன்னொரு மனிதரோடு தொடர்பு வைத்திருக்கிற இந்த நட்பை மூன்று விதங்களிலே உலகத்தினுடைய எல்லா நட்புகளையும் அடக்கிவிடலாம். முதலாவது நட்பு உணவை போன்றது. உணவை போன்றது. ஒரு மனிதனுக்கு உணவு இல்லை என்று சொன்னால் அது பலகீனத்தை ஏற்படுத்திவிடும். உணவு இல்லை என்று சொன்னால் அது உடல் நலத்திற்கு கேடாக அமைந்துவிடும். டாக்டர்கிட்ட போறப்ப கரெக்டா நேரத்துக்கு சாப்பிடுங்க பாரு.
நமக்கு சாப்பாடே உள்ள போகாது. ஆனாலும் சொல்லுவார், நீங்கள் உங்களுடைய இந்த பலகீனத்திற்கு காரணம், இயலாமைக்கு காரணம் நீங்கள் ஆகாரத்தை சரியான நேரத்தில் உட்கொள்ளாததுதான் காரணம் என்று சொல்லுவார். அதே போன்றுதான் ஒரு மனிதனுக்கு நட்பு என்பது அத்தியாவசியமான தேவையாக இருக்கிறது. உணவை போன்ற நட்பு என்பது முதலாவது தரத்திலே இருக்கிறது. உணவு இல்லை என்றால் அவன் ஆரோக்கியத்தை இழந்து விடுவதை போன்று சில மனிதர்களுடைய சிலருடைய நட்பு இல்லை என்றால் அவன் ஒட்டுமொத்தமாக ஈருலக வாழ்க்கையிலையும் இழந்து விடுகிறான். இந்த உணவு போன்ற நட்பிற்கு உதாரணம் யார் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னமா வலியுக்கும் இன்னமா வலியுக்கும் உங்களின் உற்ற நண்பர்கள் எல்லாம் அல்லாஹு அல்லாஹ்வாக இருக்கும், வ ரசூலுஹு அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கும், வல்லதீன ஆமனுல்லதீன யுகீமூன ஸலாத்த வ யுத்தூன ஸகாத்த, தொழுகையை ஜகாத்தை யார் முறையாக நிறைவேற்றுகிறார்களோ அவர்களோடு உங்களுடைய நட்பு இருக்கட்டும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். வஹும் ராகிஊன், அவர்கள் ருக்கூவை தொழுகையை முறையாக நியமமாக தொடர்ந்து ஒரு நாள் தொழுகை இன்னொரு நாள் தொழுகை விடுதல் என்று இல்லாமல் தொடர்படியாக தொழக்கூடிய மனிதர்கள் தான் உங்களுடைய உற்ற தோழர்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். அப்படியானால் நாம் ஒரு மனிதருடைய செயல்பாடுகள் அவர்களால் நாம் ஈர்க்கப்படுகிறோம் என்று சொன்னால், அதன் மூலமாக நாம் கவரப்படுகிறோம் என்று சொன்னால், அதிலே அல்லாஹுடைய ரசூலுடைய பொருத்தம் அங்கே இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அல்லாஹோடு நட்பு கொள்வது என்றால் அல்லாஹோடு அல்லாஹுடைய தூதரோடு நாம் அண்மி இருப்பது என்று சொன்னால் அவர்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் பொருத்தமில்லாத காரியங்களிலிருந்து விலகி இருப்பது அவர்களுக்கோடு நாம் அண்மி இருப்பதற்கு சமமாக கருதப்படுகிறது. இதுதான் முதலாவது வகையான நட்பாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அங்கே பாருங்கள், வல்லதீன ஆமனுல்லதீன யுகீமூன ஸலாத்த வ யூதூன ஸகாத்த, தொழுகையை ஜக்காத்தை நிறைவேற்றுபவர்களோடு உங்களுடைய நட்பை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள், அவர்கள்தான் உங்களுக்கு உற்ற தோழர்கள். ஏங்க அல்லாஹ் அப்படி சொல்றான்? அதற்கும் காரணம் இருக்கிறது. தொழுகை இமாது தீன், மார்க்கத்தினுடைய தூண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தொழுகை ஒரு மனிதனிடத்திலே இருந்தால் மற்ற பாவங்கள் அவனிடத்திலே இருக்காது, மற்ற தீய குணங்கள் அவனிடத்தில் இருக்காது. எனவே இவன் தவறு செய்கிற போது நீ செய்வது தவறு என்று அந்த மனிதனுக்கு சுட்டி காட்டுவதற்கு அது இலகுவாக இருக்கும். எனவே மார்க்கத்தோடு கூடிய அல்லாஹுடைய ரசூலுக்கும் பிடித்தமாக காரியங்கள் அந்த மனிதனிடத்தில் இருக்க வேண்டும். மூன்றாவது தன்மை, அந்த மனிதர் தொழுகையுடையவராக இருக்க வேண்டும். இது போன்ற மனிதர்களுடைய நட்பு ஒரு மனிதனுக்கு உணவை போன்று அத்தியாவசியமானதாக இருக்கிறது. யாரும் சொல்லிவிட முடியாது, எல்லாருமே நான் நட்பு கொள்ற மாதிரி இல்லை என்று நாம் கையை விரித்து விட முடியாது என்பதற்காக ரப்புல் ஆலமீன் இந்த அளவுகோலை என்று சொல்லி காட்டுகிறான். உணவு, உணவை போன்ற நட்பிற்கு இது உதாரணம். இது முதலாவது வகையான நட்பு. இரண்டாவது வகையான நட்பு எது தெரியுமா? மருந்தை போன்றது. சில நேரங்களில் தேவைப்படும். நோய் முடிந்து விட்டால், நிவாரணம் கிடைத்து விட்டால், ஆரோக்கியம் ஏற்பட்டு விட்டால் அந்த மருந்தை அப்புறப்படுத்தி விட வேண்டும். இந்த உலகத்துல யாரோடு சேர்ந்து இருக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை, நான் தனிமையாக இருக்க விரும்புகிறேன் ஒரு மனிதர் சொல்லலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வல் ஜலீசு ஸாலிஹு வல் ஜலீசு ஸாலிஹு, நல்ல நண்பன் அவனோடு சேர்ந்திருப்பது கைரும் மினல் வஹ்ததி, தனிமையாக இருப்பதை விட நல்ல நண்பனோடு இணைந்திருப்பது, அண்மி இருப்பது, நெருங்கி இருப்பது அந்த மனிதருக்கு சிறந்தது என்று சொல்கிறார்கள். ஒரு மனிதரோடு நாம் தொடர்பிலே இருக்கிறோம், நட்பிலே இருக்கிறோம், அவரின் மூலமாக நாம் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுகிறார் அல்லது நமக்கு வழிகாட்டுகிறார். நீ செல்கிற பாதை தவறானது, இந்த வழியிலே நீ செல் என்று நம்மை வழி நடத்துகிறார் என்று சொன்னால் அந்த மனிதருடைய உறவை நாம் அப்படியே பின்பற்ற வேண்டும், அதை அப்படியே நாம் தொடர வேண்டும். அவருடைய தொடர்பை விட்டு நாம் துண்டித்து விடக்கூடாது. நான் தனிமையை விரும்புகிறேன், நான் தனிமையை தேர்ந்தெடுக்கிறேன் என்று தனிமையிலே நாம் சென்று அமருவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்லது இல்லை என்று சொல்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு நல்ல நண்பன் கிடைத்தால் அதை ஃபாலோ பண்ணி கொள்ளட்டும், அதை கடைபிடித்துக் கொள்ளட்டும், அந்த நண்பனை பின்பற்றி கொள்ளட்டும் என்று சொல்லுகிற அதே நபி அவர்கள் அதே நபிமொழியினுடைய முற்பகுதியிலே சொல்கிறார்கள், அல் வஹ்தத்து அல் வஹ்தத்து கைரும் மின் ஜலீசி சூ. தீய நண்பனோடு அமர்ந்திருப்பது அதற்கு தனியாக இருப்பதே சிறந்தது என்று சொல்கிறார்கள். அல் வஹ்தத்து தனிமையில் இருப்பதுதான் கைரும் மின் ஜலீசி சூ, தீய நண்பனோடு இணைந்து அவன் செய்கிற அவன் செயல்படுகிற எல்லா காரியங்களையும் இவன் காப்பியடித்து அதை செய்கிற காரணத்தால் அவனுடைய பாவத்தினுடைய பங்கு இவனுக்கும் வருகிறது. அவன் கெட்டு போனதோடு மட்டுமல்லாமல் இவனையும் தவறிலே கொண்டு போய் சேர்த்து விடுகிறான். எனவே தீய நண்பன் உனக்கு இருக்கிறானா, அந்த நண்பனோடு நீ அவனுடைய தொடர்பிலே இருந்து பிரிந்து இருப்பதுதான், தனிமையில் இருப்பதுதான் சிறந்தது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். ஒரே ஹதீஸிலே இரண்டையும் சொல்கிறார்கள்.
நல்ல நட்பு கிடைத்தால் நீங்கள் தனிமையை தவிர்த்து விடுங்கள். தீய நட்பாக இருந்தால் தனிமையை தேர்ந்தெடுங்கள். அதற்காக அந்த நண்பரோடு நீங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்காதீர்கள். இதைத்தான் சுருக்கமாக நாம் சொல்கிறோம். இரண்டாவது வகையான நட்பு என்பது மருந்தை போன்றது. ஒரு மனிதரிடத்திலே நட்பிலே இருக்கிறோம், தொடர்பிலே இருக்கிறோம், அவரிடத்திலே நல்ல பழக்கங்கள் இருந்தது என்ற நல்ல சிந்தனையிலே நல்ல எண்ணத்திலே எப்போது அவரிடத்திலே தீய குணங்கள் வெளிப்படுகிறதோ, அவருடைய செயல்பாடுகள், ஆக்டிவிட்டிஸ், நடைமுறைகள் முன்பின் ஆகிறதோ நமக்கு தெளிவாக தெரிந்தது என்று சொன்னால் அவரிடத்தில் சேர்ந்திருப்பதை விட தனித்திருப்பதுதான் சிறந்தது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அதைத்தான் நாம் சுருக்கமாக சொல்கிறோம். நோய் ஆரோக்கியம் கிடைத்து விட்டது, நோய் நீங்கிவிட்டது, மருந்திற்கு இனி வேலை இல்லை. மருந்தை எப்படி நாம் நோய் நீங்கிவிட்டால் ஒதுக்கி விடுகிறோமோ அதே போன்றுதான் இங்கே அந்த தீய நண்பனுடைய குணங்கள் உனக்கு தெரிகிறதா, அவனுடைய பண்பாடுகளிலே தவறு இருக்கிறது என்று தெரிந்தால் நீ தனிமையை தேர்ந்தெடுத்துக்கொள் என்று, அவனிடத்திலே இருந்து விலகி என்று விஷயத்தை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் சொல்லி தந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த இரண்டாவது வகையான நட்பு அது மருந்துடைய அந்தஸ்திலே இருந்து கொண்டிருக்கிறது. நல்ல தன்மைகள் நல்ல குணங்கள் இருக்கிற வரைக்கும் அந்த நட்பு நமக்கு தேவை. அதற்கு மாற்றமாக நமக்கு தெரிந்தால் அந்த நட்பை நாம் தவிர்த்துக் கொள்வதற்கான அனுமதி இருக்கிறது. மூன்றாவது வகையான நட்பு என்பது அது நோயை போன்றது. அது நோயை போன்றது. குர்ஆனிலே ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய உதாரணத்தை சொல்லி காட்டுகிறார். இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். இரண்டு நண்பர்கள் இருந்தார்கள். ஒருவர் அல்லாஹ்வை முழுமையாக நம்பியிருந்தார், அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருந்தார். இன்னொரு மனிதர் அல்லாஹ்வை ஈமான் கொள்ளவில்லை, அல்லாஹ்வை ஏற்காமல் இருந்தார். ரப்புல் ஆலமீன் இரண்டு மனிதர்களுக்கும் விசாலமான தன்னுடைய அருட்கொடைகளை வழங்கியிருந்தார். ஏராளமான அருட்பாக்கியங்கள். ஒரு உதாரணத்திற்காக குர்ஆனிலே அல்லாஹ் அங்கே சொல்கிறான், அந்த இரண்டு மனிதர்களுக்கும் இரண்டு தோட்டங்களை அல்லாஹ் கொடுத்திருந்தான். இரண்டு தோட்டங்களை கொடுத்திருந்தான். அதிலே அல்லாஹ்வை ஏற்காத அந்த மனிதர் அவரும் அல்லாஹ்வை ஏற்றிருக்கிற ஈமானிலே இருக்கிற அந்த மனிதரும் இணை பிரியாத நண்பர்களாக இருந்தார்கள். இணை பிரியாத நண்பர்களாக இருந்தார்கள். கொள்கையில நீ எப்படி வேணாலும் இருந்துட்டு போ, நாம இரண்டு பேரும் நண்பர்கள் என்ற ரீதியிலே இருவரும் இணக்கமாக இருந்தார்கள். ஒரு நாள் அந்த தோட்டத்தினுடைய அமைப்பை குர்ஆன் நமக்கு வர்ணிக்கிறது. இரண்டு அந்த தோட்டத்தினுடைய பகுதிகளிலே திராட்சை மரங்கள் செழிக்காக வளர்ந்திருந்தது. அந்த திராட்சை மரங்களுக்கு உள்பகுதியிலே பேரிச்ச மரங்கள் நிறைய விளைக்கப்பட்டிருந்தது. அதற்கும் உட்பகுதியிலே வேறு சில பயிர் வகைகளும் அங்கே வழங்கப்பட்டிருந்தது. அதற்கும் நடுவிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஆறை போன்ற ஒரு வாய்க்கால் அங்கே அல்லாஹ் அமைத்து கொடுத்திருந்தான். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். திராட்சை மரங்கள், அதற்கு உள்பகுதியிலே பேரீச்ச மரங்கள், அதற்கு உட்பகுதியிலே இதர பயிர் வகைகள், அதற்கும் மத்தியிலே இந்த எல்லா மரங்களுக்கும் போதுமான அளவிற்கான அங்கே தண்ணீர் பாய்ச்சுவதற்கான ஒரு கால்வாயை போன்ற ஒரு பகுதியை அல்லாஹ் அங்கே ஏற்படுத்தி கொடுத்திருந்தான். இரண்டு மனிதர்களுக்கும் இந்த சிறப்பை, இந்த அருட்பாக்கியத்தை அங்கே கொடுத்திருந்தான். அவர்கள் அதை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இந்த அல்லாஹ்வை ஏற்காத அந்த மனிதர், அந்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட அந்த மனிதரோடு அவருடைய தோட்டத்திலே உள்ளே நுழைந்து செல்கிறார். அவருடைய அந்த தோட்டங்களை எல்லாம் பார்க்கிறார். பச்சை பசேலென அனைத்தும் அங்கே கனிவர்களை அங்கே தொங்கிக் கொண்டிருக்கிற அவைகளை பார்த்த மாத்திரத்திலே அவருடைய உள்ளத்திலே ஒரு சிந்தனை எழுகிறது. இந்த அனைத்தையும் நான் எப்படி உருவாக்கி இருக்கிறேன் பார்த்தாயா என்று கேட்டார். அனைத்தையும் நான் எப்படி உருவாக்கி இருக்கிறேன் என்று பார்த்தாயா என்று கேட்டார். அது மட்டுமல்ல, அந்த கூட இருந்த மனிதரை பார்த்து சொன்னார், அன அக்ஸரு மின்க மாலா வ அஅஸ்ஸு நஃபரா. அன அக்ஸரு மின்க மாலன், உன் தோட்டம் என்னப்பா தோட்டம், உன் தோட்டத்தை விட என் தோட்டத்தை அல்லாஹ் செழிப்பாக்கி இருக்கிறான் பாரு. என் தோட்டத்தினுடைய கனிகளை பார், என் தோட்டத்தினுடைய பயிர்களை பார், என் தோட்டத்தினுடைய நீரோட்டத்தை பார் என்று தன்னுடைய தோட்டத்தை பற்றி சிலாகித்து பேசித்துக் கொண்டே அந்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட அந்த மனிதரை அந்த மனிதரை பற்றி அங்கே குறை சொல்கிறார். ஆனா அக்ஸரு மின்க மாலன், ஓன்ட்ட இருந்து வர்ற மகசூலை விட, ஓ தோட்டத்திலிருந்து வர்ற அந்த காசு பணங்களை விட எனக்கு அதிகமான வருமானம் வருகிறது. நஃபரா, அதிகமான மக்கள் செல்வங்களும் எனக்குத்தான் அல்லாஹ் வழங்கி இருக்கிறான் என்று பேசிக்கொண்டு அந்த நேரத்திலே அவருடைய மனதிலே இப்படி ஒரு சிந்தனை வருகிறது. ஒமா அகுன்னுசா ஒமா அகுன்னுசா அத்த பிகாயிமா, கியாமத் நாள் வரும்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, அங்க பேசிக்கிறாங்க, இங்க பேசிக்கிறாங்க, ஆனால் அப்படி ஒரு சிந்தனை எனக்கு இல்லவே இல்லை. அந்த மனிதர் சொல்கிறார், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாத அந்த மனிதர் சொல்கிறார், கியாமத் நாள் என்பது வரவே வராது. என்னுடைய இந்த திராட்சை தோட்டங்கள் இப்போது எப்படி செழிப்பாக இருக்கிறதோ இதே நிலையிலே தான் இருக்கும் என்று அங்கே மார்தட்டி கொள்கிறார். கியாமத் நாள் இல்லை என்பதை அங்கே மறுக்கிறார். அது மட்டுமல்ல, என்னால் தான் இந்த அத்தனையும் இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது, என்னுடைய உழைப்பிலே இங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய நீரோட்டங்கள் இருக்கிற போது வறட்சி எப்படி இந்த இந்த தோட்டத்தை எட்டி பார்க்கும் என்ற மமதையிலே, ஆணவத்திலே, கர்வத்திலே அவருடைய வாயிலே இருந்து வார்த்தைகளை கொப்பளிக்க ஆரம்பித்து விட்டார். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட அந்த மனிதர் சொன்னார், உனக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இவ்வளவு சிறப்பை கொடுத்து என்னை விட மகசூலை உனக்கு அதிகமாக கொடுத்து அதிகமான லாபத்தை கொடுத்திருக்கிறானே, நீ இந்த தோட்டத்திற்குள் நுழைகிற போது வலவுலா இத்தகல்த மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லா என்று அல்லாஹிற்கு நன்றி செலுத்தியவனாக, அல்லாஹ் நாடியதன் மூலமாகத்தான் என் தோட்டங்கள் இப்படி செழிப்பாக இருக்கிறது என்ற வார்த்தையை சொல்லி இருந்தார், அல்லாஹ் சந்தோஷப்படுவானே என்று சொன்னபோது அந்த மனிதர் சொன்னார், இல்லை இல்லை, இது அல்லாஹின் மூலமாக தோட்டம் தான் கொடுக்கப்பட்டது, உழைப்பு என்னுடையது, என்னுடைய நேரத்தை நான் செலவு செய்திருக்கிறேன், என்னுடைய உழைப்பை நான் அங்கு முதலீடு செய்திருக்கிறேன், எனவேதான் எல்லா கஷ்டங்களுக்கும் பிறகு இப்படி ஒரு நிலையை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று தன்னுடைய கர்வத்தை, தன்னுடைய மமதையை, ஆணவத்தை வெளிப்படுத்தும் முகமாக அங்கே பேச துவங்கிவிட்டார். இந்த அல்லாஹ் ஈமான் கொண்ட மனிதருக்கு புரிந்துவிட்டது, ஏதோ இவருடைய விஷயத்திலே நடக்கப் போகிறது என்பதை உணர்ந்து கொள்கிறார். இருவரும் அன்றைக்கு திரும்பி விட்டார்கள். மறுநாள் காலையிலே குர்ஆனிலே வருகிறது, அன்று மறுநாள் வந்து பார்க்கிறார்கள், பேரிச்ச மரங்கள் தலைகீழாக அங்கே சாய்ந்து கிடக்கிறது, திராட்சை மரங்கள் தலைகீழாக மாற்றப்பட்டு கிடக்கிறது, அங்கே இருந்த செழிப்பான நீரோட்டங்கள் ஒன்றுமில்லாமல் வற்றி போய் கிடக்கிறது. அப்போதுதான் அந்த மனிதர் புரிந்து கொண்டார், நான் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக தவறிழைத்து விட்டேனே, நான் இந்த விஷயத்திலே பொடுபோக்காக இருந்து விட்டேன் போல் தெரிகிறது என்று ரப்பிற்கு மாறு செய்ததை அப்போது அவர் புரிந்து கொண்டு கை செய்தப்பட்டார் என்று அந்த வரலாறு நிறைவு பெறுகிறது. நான் இதை யதார்த்தமாக சொல்லவில்லை. சூரத்துல் கஹ்ஃபிலே, சூரத்தில் குர்ஆனுடைய ஷரீஃபிலே சூரத்துல் கஹ்ஃப் என்ற ஒரு அத்தியாயம் இருக்கிறது. அந்த அத்தியாயத்திலே முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே இருந்து நாற்பத்தி இரண்டாவது வசனம் வரை பத்து வசனங்களிலே இப்போது சொல்லப்பட்ட அந்த நிகழ்ச்சியை ரப்புல் ஆலமீன் இதை விட அழகாக, தெளிவாக, விவரமாக அங்கே சொல்லி காட்டுகிறான். வதரிபு லஹும் மஸலர் ரஜுலைனி ஜஅல்னா லிஅஹதிஹிமா ஜன்னத்தைனி என்று துவங்கக்கூடிய அந்த வசனத்திலே இருந்து பத்து வசனங்களிலே இங்கு சொல்லி காட்டுகிறான். இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினை இதுதான். இங்கே இரண்டு பேர்களும் நண்பர்களாக இருந்தார்கள். அந்த நண்பன் ஒரு நேரத்திலே தன்னுடைய இறைவனுடைய சக்தியை மறந்து, இறைவனுடைய ஆற்றலை மறந்து, இறைவனுடைய அனைத்தையும் மறந்து தன்னை முற்படுத்திய அந்த சூழ்நிலையிலே பக்கத்திலே இருந்து அப்படியெல்லாம் சொல்லாதே, அல்லாஹ்வின் மூலமாகத்தான் அத்துணையும் நடக்கிறது என்கிற அந்த சிந்தனையை கொடுத்த போது அந்த நண்பன் ஏற்க தவறிவிட்டான். அவனுக்கு ஒட்டுமொத்தமாக அவனுக்கு அதிக மகசூலை கொடுத்து கொண்டிருந்த அந்த தோட்டங்கள் ஒன்றுமில்லாமல் தலைகீழாக புரட்டப்பட்டு நீரோட்டங்கள் வற்றி போகிய அந்த நிகழ்ச்சி நமக்கு சொல்ல வருகிற செய்தி இதுதான். இது போன்ற நாம் சொல்லுவதை கேட்காத அந்த நண்பர்களுடைய தொடர்பு என்பது அது நோயை போன்றது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், தோட்டம் எப்படி முற்றிலுமாக அங்கே அழிந்ததோ அந்த மனிதர்களோடு நாம் தொடர்பிலே இருந்தால் அது நம்மையும் ஆளையே இல்லாமல் ஆக்கிவிடும் என்கிற அளவிற்கு இந்த இந்த நிகழ்ச்சியை குர்ஆன் சொல்லப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சியை இந்த பத்து வசனங்களில் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை மையமாக வைத்து சொல்லப்பட்டிருக்கிறது. நட்பிலே மூன்றாவது வகை அது நோயை போன்றது. அது சாதாரண நோய் அல்ல. அந்த நோயாளிகளோடு அந்த இது போன்ற குணங்கள் இருக்கக்கூடிய நண்பர்களோடு நாம் நம்முடைய தொடர்புகளை வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அது நம்மை இல்லாமல் கூட ஆக்கிவிடும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை என்பதை போன்று இந்த வசனங்கள் நமக்கு தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறது. எனவே நம்முடைய நட்பிலே மூன்று வகைகள் இருக்கிற அந்த மூன்று நிலைகளிலே நாம் எந்த நிலையான நட்பிலே இருக்கிறோம் என்பதை ஒவ்வொருவரும் நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய வேண்டிய மிக முக்கியமான நேரத்திலே நாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமூகத்தை சிறப்பான முறையிலே கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்கே இளைஞர்களின் மூலமாகத்தான் முடியும் என்பதையும் சொல்லி இருக்கிறார்கள். எனவே ஒவ்வொரு இளைஞனும் நாம் சார்ந்திருக்கிற நட்பு என்பது எந்த ரீதியிலே அமைந்து அமைந்திருக்கிறது? உணவு என்கிற ரீதியிலே அல்லாஹ் சொன்ன அந்த நட்புடைய வகையிலே நாம் இருக்கிறோமா, அல்லது மருந்து என்று சொல்லப்பட்ட அந்த இரண்டாவது வகையான நட்பிலே இருக்கிறோமா, அல்லது நோய் என்று சொல்லப்பட்ட மூன்றாவது வகையான இந்த நட்பிலே இருக்கிறோமா என்பதை நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள கடம் கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நல்ல நேரத்திலே நாம் எந்த நட்பிலே இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து சரியான முடிவெடுத்து அந்த ஆற்றல் மிக்க இளைஞர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து விட்டால் நாம் எதிர்பார்க்கிற பலமான சமூகத்தை, நாம் எதிர்பார்க்கிற முன்னேற்றமான சமூகத்தை விரைவில் நாம் ஏற்படுத்த முடியும் என்பதிலே மாற்று கருத்துக்கு இடமில்லை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த தேசிய இளைஞர்கள் தினம் என்று அறிவிக்கப்பட்டு ஜனவரி பன்னெண்டான இன்றைக்கு கடைபிடி கடைபிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித்தரக்கூடிய இந்த நட்பு நட்புடைய வட்டாரத்தில் நம்முடைய நட்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக வலிமை மிக்க தேசமாக இந்த தேசத்தை மாற்றுவதற்கான அந்த முன்னேற்றத்திலே நாமும் பங்கு பெறக்கூடிய நல்ல தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுபவர்கள் தொழுவோம்.